Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நியூ இயர். நியூ இயர்க்கு வந்து வீடெல்லாம் க்ளீனிங் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவணும். பூஜை இந்த பெங்களூர்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாமான் தான் சொல்லுவாங்க. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, பூஜை ரூமில் இருக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து சாமான் கழுவாச்சுனாங்க. எனக்கு வந்து அந்த வேர்டு வந்து பிடிக்காது. அதனால வந்து நான் வந்து யானம் அதுதான் சொல்லுவேன். எங்கள் ஊர்லலாம் வந்து யானம் அப்படி தான் சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து பூஜை யானம் தான் கழுவ போகிறேன். ஓகே, எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வைக்கிறேன்.
வாங்க ஆண்டி, விளாடலாம்.
இல்லை இல்லம்மா, வேலை இருக்குதே.
ஆ ஆண்டி. வாங்க ஆண்டி, பரவாயில்ல, அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம்.
வீரா, வேலை இருக்குதுடா. ஆ என்னது பலூன் விளையாடணுமா? ம்
அப்போ என்ன கேமுன்னு டிசைட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி, விளையாண்டுட்டு அப்புறமேட்டுக்கு நான் வந்து வேலை செஞ்சுக்கிறேன், ஓகேவா? முதல்ல வந்து எப்பயுமே குழந்தைங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து விளையாட போகிறோம். வைஷுமா விளையாடலாமா? ரெடியா? ரெடியா? ஓகே, வைஷுமா கூட ரெடியா தான் இருக்கா. ரெடியா? ஐயோ இந்த ஐயோ, ரெடியா ரெடியா. ஓகே, என்ன கேம் இன்னைக்கு?
Balloon,
balloon. Okay, balloon தான்.
water balloon.
இப்போ வந்து எல்லாருக்கும் பலூன் பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்குது. வைஷுமா கூட பலூன் தான் ரொம்ப விரும்பி விளையாடுறா. அதனால இன்னைக்கும் வந்து பலூன் கேம் தான் வந்து பார்க்க போறோம். ஓகே, எடுத்துட்டு வசந்த் வெளியே இருந்து.
ஆன் பண்ணிட்டேன்.
ஐ பலூன். வீரா, நீ இந்தாண்டவா, நீ இந்தாண்டவா.
நீ அந்த பக்கம், அந்த அந்த சைடு போ.
இந்த சைடு வா வீரா, அங்க நில்லிக்கோ.
அங்கே நின்று.
நின்னுக்க. இப்ப என்ன கேம் தெரியுமா வீரா? இல்ல போடக்கூடாது, இப்ப போடக்கூடாது. ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் தான் போடணும், ஓகேவா? Okay, one two three. Veera தான் லாஸ்ட், ஓகேவா? சரி, one more time, one more time.
உட்காந்து.
புடிச்சுக்க புடிச்சுக்கப்பா, புடிச்சுக்க புடிச்சுக்க.
பிங்க்டாமா ரொம்ப அடியில போடு.
சொல்லுவாங்க போடணும்.
அவனே சொல்லிட்டு அவனே போட்டான்.
ஏன் சொல்லிட்டு கிடையாது.
எடு எடு.
அச்சோ அச்சோ. ஓகே ஓகே வா, ஓகே வா. கோச்சுக்காத வா, கோச்சுக்காத வா.
சரி வா, நீயே சொல்வா, நீயே சொல்வா. அப்ப நான் பலூன் போட
சரி வா, கோச்சுக்காத வா. ஒன் டூ த்ரீ சொல்லுவா, நீயே சொல்லுவா. ஓகே, வீரா வந்து ஒன் டூ த்ரீ சொல்றானா?
சரி வா.
சரி, அவனே சொல்லட்டும். வா வீரா.
எடு.
அவன் ஃபர்ஸ்ட் ஸ்பீடை சொல்லி அவனே போட்டுருவான்.
சொல்லு.
ஆ சொல்லணும். One
Two.
three.
முக்கா நோடு முக்கா முக்கா நோடு முக்கா எங்கிட்ட நோடு.
அது போடுறது இல்லடா, வைக்கிறதுடா. நீ எடுத்து ஸ்பீடா போடணும்டா.
இப்படி சோப்பு பண்ணணும். இது வேன் எடு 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 எடு.
எடு எடு எடு.
சரி விடுமா, அவன் வரலைன்னா விட்டுருமா.
நீ வரலையா?
Ready, one two.
இம்மா இருலம்மா, அவனே ஒன் டூ த்ரீ சொல்லட்டுமா? எடு வா வீரா, வா, கோச்சிக்காத வா, கோச்சிக்காத பேபி.
ஆ சொல்லு.
என்ன பேபி நீ இப்படியெல்லாம் கோச்சிக்கிற? ஆ
நல்லா பண்ணுவோம்.
வைஷுமா வைஷுமா ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் போடணும்.
எடுத்து ஸ்பீடா போட்டுடுறா வீராணி. எடு
சரி ஓகே
ஓகேவா பஞ்சு? ஓகே வைஷு, ஓகே வீரா.
சொல்லுடா.
ஆ சொல்லு, ஒன் டூ த்ரீ சொல்லு. ஆ
ஒன்
பஞ்சு அவனே தான் சொல்லணும். சொல்லுமா, சொல்லு.
சொல்லு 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 சொல்லு.
சொல்றா சீக்கிரம்.
ஒன்னு கடிக்காத டொப்பு நெஞ்சிருவோம்.
சரி பலூன் இதை க்ளோஸ் அப்ல காட்டுவான்.
நீயே சொல்லுன்றோம், என்ன தெரியும்?
ஏ க்ளோஸ் அப்ல காட்டி இது உழுவும் போது
டூ த்ரீ கோ. அவன் என்ன பண்ணிருக்கான்?
அவன் போடவே மாட்டேங்கிறான்.
அதுக்கு தான் அவன் வேணான்னு.
இந்தாங்க ஆண்டி.
எவ்வளவு வாட்டி இந்த கேம் விளையாடுறது?
அப்புறம் வேற என்ன ஆண்டி விளையாடுறது?
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு எடுத்தியா வீரா? எடுத்துட்டியா பலூனு?
One two three.
எடுத்தியா?
நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணிடலாம். டூ த்ரீ.
த்ரீ சொன்னவனுக்கே போட்டுரு. போடுறா வீரா, போடுறா வீரா.
வீரா, வீராக்கு இந்த கேமே புரியல. ஓகே, இப்போ வந்து வீரா வந்து ரொம்பவுமே அப்செட் ஆயிட்டான். அவன் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டான். ஏன் கொஞ்சம் வீரா பலூனை வந்து வசந்த் உடச்சி விட்டா, அதனால அவன் வந்து கோவத்துல அவன் வந்து போயிட்டான். ஓகே, இப்போ வைஷுக்கும் பஞ்சுக்கும் போட்டி. ஓகேவா? வைஷுமா பால் வாங்கிக்கோ பலூனு. வாவ், பிங்க் கலர் வைஷுமா, அது வெரி குட் வைஷு, பிடிச்சிக்கோ. கேமுடைய கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் த்ரீ வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஓகேவா? ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் தான் தண்ணியில போடணும்.
டூ
ஓகேவா ஐஷுமா?
கோ சொன்னதுக்கப்புறம்
ஓகே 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 சொல்லாமா? ரெடி ஒன். பஞ்சு பார்க்காத, தண்ணி பாரு. தண்ணி எங்க இருக்கு? தண்ணி எங்க இருக்கு? Look down. Ah one two. இங்க பாரு, இந்த போட்டியெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீ பார்த்தாதான். ஒன் டூ த்ரீ.
இருக்கா?
ஓகே, வைஷுமா வந்து பஞ்சனா மேலதான் கான்சென்ட்ரேட்டா இருக்கா. விடுமா, அதுல ஒரு வைஷுவை எடுக்க வைக்கலாம். ஆ எடு எடு, பலூன் பலூன் எடு, வாட்டர் பலூன் எடு. தண்ணியில இருக்கு பாரு, எடு எடு, பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க. அம்மா அம்மா, ஏய் உடஞ்சிரும் உடஞ்சிரும் பாப்பா உடஞ்சிரும். கடிக்கணுமா? ஓகே,
One two three go.
பண்ணலாமா? ஒன். நீ பஞ்சுவே பார்த்தா முடியாது வைஷுமா, பஞ்சுவே பார்த்தா முடியாது.
இதோ பாருங்க. ஆண்டி மட்டும் கோன்னு சொல்லு.
ஓகே சரி. கேமோட வின்னர் யாரும் கிடையாது, எல்லாருமே வின்னர் தான். வைஷுவா கூட வின்னர் தான், வைஷுவா கூட வின்னர் தான். இப்போ வந்து எனக்கு வேலை, உட்காந்துக்குமா, தண்ணி கிளீன் பண்றேன், தண்ணி எல்லாம் தொடக்கிறேன், தண்ணி தொடச்சிடலாம். அம்மா உனக்கு பலூன் வேணுமா? பலூன் வயசு கையில கொடுத்துருமா. இந்த
அது மென்னுன்னு கிடைக்கும். வயசும் தெரியுதுமா.
வரண்ட போட்டீங்கன்னா நீ தான் பொறுப்பு, ஓகேவா? ஓகே, பத்திரமா வச்சுக்க, கீழே போடக்கூடாது, பத்திரமா புடிச்சுக்க, பத்திரமா புடிச்சுக்கடா பட்டோ, பத்திரமா புடிச்சுக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து புது வருஷம் பிறக்க போது, புது வருஷத்துக்காக வீட்டை கிளீன் பண்றது, ஆஹ் பூஜை பாத்திரம் கழுவுறதுன்னு சொல்லி வீட்டுல எல்லாருக்குமே நிறைய நிறைய வேலை இருக்கும்.
ஆண்டி ஆண்டி வரலன்னு
ஆஹ் ஆஹ் எங்க போச்சு? இங்க போட்டாளா?
இவன் கையில கொடுத்துடுமோ?
ம்
வெடிச்சிருவேன்னு பயம் வந்துருச்சு.
புடிச்சுக்க. நிறைய பேர் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. பெண்கள் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா வேலைகள்ன்றது எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் வந்து நாளைக்கு எந்த வேலையுமே செய்யக்கூடாது, இன்னைக்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடணும்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் அது வந்து முழுக்க முழுக்க முடியாத காரியம்தான். நாளைக்கு வந்து சமைக்கிற வேலை இருக்கும், சமைச்ச பாத்திரத்தை கழுவுற வேலை இருக்கும்னு சொல்லி நிறைய வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா என்னத்தை வெட்டி முறிச்சுன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து புடுங்கல, ஆணியே புடுங்க வேணான்றாங்களே அத மாதிரிதான் இந்த வருஷம் போயிடுச்சு. ஆஹ் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆஹ் கண்டிப்பா எல்லாம் நல்லது நடக்கும். ஆஹ் பாசிட்டிவான வருஷமா எல்லாமே நல் நல்லது, அதாவது எனக்கு நல்லதாவே நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் நம்பிக்கையோட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அடி எடுத்து வைக்கிறேன். அடி எடுத்து வைக்கும் போது வந்து சாதாரணமா நான் எடுத்து வைக்கல, நிறைய வந்து ரிவல்யூஷன் எடுத்திருக்கேன். நம்மளுடைய வாழ்க்கையில இதை இதை சேஞ்ச் பண்ணா கண்டிப்பா வந்து எல்லாமே மாறுன்ற ஒரே ஒரு நம்பிக்கை, அதோட தான் வந்து நான் போறேன். ஓகே, நாளைக்கு வந்துட்டு நான் என்னென்ன மாதிரி அடுத்த கட்டமா ரிவல்யூஷன் எடுத்திருக்கேன், வருஷ பொறுப்புக்கு என்ன ரிவல்யூஷன் எடுத்திருக்கேன் அப்படின்றத உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஆஹ் நீங்க எது மாதிரி வந்து ரிவல்யூஷன் எடுக்க போறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு, அதாவது சக்சஸ் இருந்துச்சா, தோல்வி இருந்துச்சா, இல்ல கவலை கண்ணீர் இது மாதிரி இருந்துச்சான்னு சொல்லி Comment பண்ணுங்க.
Anjita.
எனக்கு எல்லாமே இருந்துச்சு, இருந்தாலும் இந்த வருஷத்தை கடந்து வந்தாச்சு.
Anjita. Anjita betul.
வருகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கண்டிப்பா சக்சஸான வருஷமா இருக்கும்னு நான் நம்பிக்கையோட அடி எடுத்து வைக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோட அடி எடுத்து வச்சு வாங்க, சேர்ந்தே வந்து பயணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.